தெலங்கானாவில் நாகர் கர்னூல் மாவட்டத்தில் சுரங்கம் தோண்டும் பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் சுரங்கம் சரிந்து விழுந்ததால் உள்ளே சிக்கிக் கொண்டுள்ளனர். அவர்களை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தெலங்கானாவின் ஸ்ரீசைலம் பகுதியில் ஆற்றின் குறுக்கே சுரங்கப்பாதை அமைக்கும் பணி நடைபெற்றது. அப்போது சுரங்கத்தின் மண் சரிந்து விழுந்ததில் பணியில் இருந்த தொழிலாளர்களில் எட்டு பேர் வெளியே வர முடியாமல் அடியில் சிக்கிக் கொண்டனர். சகதியுடன் தண்ணீரும் வேகமாக பரவியதால் அறுபது தொழிலாளர்களில் எட்டு பேர் தவிர மற்றவர்கள் பாதுகாப்புடன் வெளியேறியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சிக்கிக் கொண்டிருப்பவர்களை மீட்கும் நடவடிக்கைகள் உடனடியாக துரிதப்படுத்தப்பட்டன. சுரங்கம் அமைக்கும் பகுதியில் சேறும் மண் சரிவும் தொடர்ந்து நீடிப்பதால் தொழிலாளர்களை மீட்பதில் மீட்புக் குழுவினருக்கு மிகுந்த சவால் ஏற்பட்டுள்ளது. மீட்புப் பணிகளை தெலங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி கண்காணித்து வருவதுடன் அமைச்சரை நேரில் அனுப்பி தேவையான நடவடிக்கைகளை எடுக்க அறிவுறுத்தியுள்ளார். மாநில பேரிடர் மீட்புக் குழுவினரும் தேசிய பேரிடர் மீட்புப் படையினரும் இராணுவத்தினரும் ஒருங்கிணைந்து மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தொழிலாளர்களை மீட்கும் நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி பிரதமர் மோடியிடம் தொலைபேசியில் தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. தொழிலாளர்கள் சிக்கிக் கொண்டிருப்பது குறித்து காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி கவலை தெரிவித்துள்ளார்.